அப்ப குடும்ப வாழ்க்கையை அழகாக்கி கொடுத்த அண்ணலார் விசாலமான வாழ்க்கை வாழுங்கள் என்கிறார்கள், கொடுக்கும் மனம் இருக்கட்டும் என்கிறார்கள், சமூக சிந்தனையோடு வாழுங்கள் என்கிறார்கள். கணவனும் மனைவியும் ஜாலியா வாழ்றது, ஜாலியா போறது, அங்க போறது இங்க வர்றது, அது மாத்திரம் அல்ல, என் உள்ளங்களும் விரிந்து விசாலமாக என் ரப்போடு ஒரு அழகிய தொடர்பும் நமக்கு இருக்க வேண்டும் என்பதையும் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க. அன்னை ஆயிஷா பெருமானாரோடு எட்டரை ஆண்டுகள் வாழ்றாங்க. எட்டரை வருஷம் அவ்வளவுதான் அந்த வாழ்க்கை. ஆனா ஒரு கேள்வி கேட்கிறாங்க, பெருமானாருடைய இருபத்தஞ்சு வயசுல நாற்பது வயது ஹதீஜாவை நிக்கா செய்யறாங்க. ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய அண்ணலார் சின்ன வயதுடைய ஆயிஷாவை நிக்கா செய்யறாங்க. அன்றைக்கு நபி பெருமானார் இருபத்தி ஐந்து வயதில் நாற்பது வயது பெண்ணை. என்ன தத்துவம்! இரண்டையும் அல்லாவே சொன்னான். அன்றைக்கு ஹதீஜாவை நிக்கா செய்ய சொன்னது அல்லாஹ், இன்றைக்கு ஆயிஷாவை ஜிப்ரயீல் மூலமாக அல்லாவே காட்டுகிறான். இவர்கள்தான் உங்களுக்கு துன்யாவிலும் மறுமையிலும் மனைவி. நோக்கம் என்ன? பெருமக்கள் எழுதுவாங்க, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி ஐந்து வயதில் அவர்கள் ஆயிஷா ஹதீஜாவை நிக்கா செய்து அவர்களுக்கு நாற்பது வயதில் நபித்துவம். ஆயிரம் சோதனைகள், சமூகத்தின் நெருக்கடிகள், மக்காவில் வாழ்ந்த காலம் அனைத்தும் பிரச்சனைகள், பெருமானாருக்கு நிம்மதி இல்லாத சூழலை மக்கள் கொடுக்கிறார்கள். நேற்று வரைக்கும் ஆதரவு கொடுத்தவர்கள் பெருமானார் நபி என்று சொன்ன போது விரட்டுகிறார்கள். அந்த துன்பங்கள், துயறுகள், சோதனைகள், கஷ்டங்கள் பெருமானாருக்கு வரும்போது அனுபவமும் பக்குவமும் நிறைந்த ஒரு பெண் தேவை. நான் துன்பப்படும் போது பக்குவமும் அனுபவமும் நிறைந்த பெண் தேவை. என் பெருமானார் கஷ்டத்தை வந்த ஆயிஷா ஹதீஜா நாயகி இடத்தில் சொன்ன போது, நாயகமே கல்லாலா தொஹ்ஸி கல்லா அபதா, ஒரு கவலையும் படாதீங்க, ஒரு காலமும் இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களை நஷ்டப்படுத்த மாட்டான். தாங்கள் யார்? தங்களின் கண்ணியம் என்ன? என்ன பயம் வேண்டாம். பெருமானாருக்கு ஆறுதல் சொல்லி ஆசுவாசப்படுத்துகிற அந்த தன்மை. அம்மாவுக்கு ஐம்பது வயசு, அம்மாவுக்கு வயசு ஐம்பது. பெருமானார் நபித்துவத்தை தாங்குகிற போது அந்த வயசுல அம்மா இருந்து நபிக்கு கொடுத்த ஆறுதல், பக்குவம், அனுசரணை, அவர்களுக்கு இதயத்துக்கு கொடுத்த அந்த சுவையான மருத்துவம் அந்த வயசு உள்ள பெண்ணால் தான் தர முடியும். எனவே அல்லாஹ் சிரமங்கள் நிறைந்த மக்கா வாழ்க்கையில் ஆறுதலுக்கும் ஆசுவாசத்தை கொடுப்பதற்கும் ஹதீஜாவை கொடுத்தான். இப்ப மதீனா வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஞானம் சொரக்கிறது மாநபிக்கு. மக்காவில் இருக்கிற போது கடமைகள் வரல, ஹஜ்ஜி கடமை, உம்ரா கடமை, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து. தொழுகை மட்டும்தான் மேராஜில் கடமை, பாக்கி கடமைகள் எல்லாம் மதீனாவில்.
மதீனாவில் மாநபி கொட்டிய செய்திகள். இங்கே யாரு தேவை? ஆற்றல் மிக்க அறிவு நிறைந்தவர்கள், இதய துடிப்பு உள்ளவர்கள், அனைத்தையும் தாங்கி ஞாபக சக்தியோடு அதை சுமந்து சமூகத்திற்கு தர வேண்டியவர்கள். அல்லாஹ் ஆயிஷாவை கொடுத்தான். ஏன்? அந்த சின்ன வயதில் நினைவாற்றல் இருந்தது, ஆற்றல் இருந்தது. பெருமக்கள் எழுதுவாங்க, மார்க்க சட்டத்திலே ஹதீஸை கொண்டு சேர்த்ததில், குர்ஆனுக்கு விளக்கம் சொல்வதில், பாகப்பிரிவினை சட்டங்களில், இன்னொரு பக்கம் கவி உலகம் எத்தனை கவிகளை தருமோ அந்த ஞானம் அனைத்திலும் ஐஷா நாயகி தலை சிறந்த ஞானியாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும்போது சொன்னாங்க, இந்த தீனில் ஏதேனும் உங்களுக்கு சங்கடங்கள் தெரியாமல் இருந்தால், ஏதேனும் தெளிவு வேணுமா, என் ஆயிஷா இடத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ஆற்றல், சேகரிக்கும் தன்மை, நினைவாற்றல், உண்டாக்கி கொள்ளும் தன்மை, பாதுகாக்கிற தன்மை. இன்னைக்கு புகாரி ஷரீஃபை நீங்க எடுத்தால் பக்கம் பக்கமாக ஆயிஷாவுடைய பேர் இருக்கும். ஹதீஸை அறிவித்தவர்கள் ஆயிஷா, கதீஜா நாயகி அறிவித்த ஹதீஸெல்லாம் பார்க்க முடியாது. கல்வி ஞானத்தை பெருமானாரின் ஞான ஊற்று புறப்பட்ட நேரம் அதை தாங்கி பிடிக்கும் பாத்திரம் அன்னை ஆயிஷா. அதனால் அல்லாஹ் அந்த காலத்தில் பருவமான சின்ன பெண்ணை நசீபாக்கி தந்தான் என்று பெருமக்கள் எழுதுறாங்க.